சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய நாடுகளுக்கு 5 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் narendramodi சைப்ரஸ் நாட்டை சென்றடைந்தார். அங்கு அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக புதுதில்லியிலிருந்து புறப்பட்ட பிரதமரை அதிகாரிகள் அன்புடன் வழி அனுப்பி வைத்தனர். இந்த பயணத்திற்கு முன்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர், மத்திய தரைக்கடல் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிராந்தியத்தில் உள்ள சைப்ரஸ் இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடாகவும் பங்குதாரர் நாடாகவும் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், மக்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல் ஆகிய துறைகளில் இரு நாடுகளின் உறவுகளை விரிவாக்கவும் வரலாற்று பிணைப்பை மேம்படுத்தவும் தமது பயணம் ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் காவல்துறையை நவீனப்படுத்தும் திட்டங்கள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் 60,244 புதிய காவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பணி நியமனங்கள் அனைத்தும் நேர்மையான முறையிலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக கூறினார். வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியில் விண்வெளி பொருளாதாரம் முக்கிய அங்கமாக இருக்கும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் வளர்ச்சிக்காக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளால் மிகப்பெரிய அளவுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கூறினார். பல்வேறு முயற்சிகள் மூலம் வெளிப்படைத்தன்மை மற்றும் புதுமைகளை செய்வதை அரசு எளிதாக்கி வருவதாக ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிரிக்கெட்டை பிரபலப்படுத்தும் வகையில் சர்வதேச போட்டிகள் நடத்தப்படும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார். ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே ஒரு போட்டியும் இந்தியா நியூசிலாந்துக்கு இடையே மற்றொரு போட்டியும் நடத்தப்படும் என தெரிவித்தார். இதன் மூலம் இளைஞர்கள் மத்தியில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிரிக்கெட் போட்டிகள் பிரபலமடைந்து பெரும் வரவேற்பை பெறும் என சுக்லா நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழ் மொழியின் பாரம்பரியம் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமென தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநரின் எண்ணித்துணிக பகுதி 18 உலக தமிழ் ஆளுமைகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் RN Ravi, உலகில் மிக பழமையாக வாழும் மொழியாக தமிழ் இருந்து வருவதாக கூறினார். தமிழ் மொழி பெருமை கொள்ளும் ஆளுமை கொண்டது என்றும் இந்தியா தமிழ் மொழியை பெருமையாக கருதுகிறது என்றும் தெரிவித்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழ் மொழி பல்வேறு சவால்களை சந்தித்ததாக குறிப்பிட்ட ஆளுநர், தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல மத்திய அரசு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட 31 பேரின் அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான DNA எனப்படும் மரபணு சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுவரை 31 பேரின் DNA மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டு 12 பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் உடலும் DNA சோதனை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பீகார் மாநிலத்தில் பணிபுரியும் பொறியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அம்மாநில முதலமைச்சர் அசோக் சௌத்ரி தெரிவித்துள்ளார். பாலங்கள், அரசு கட்டிடங்கள் தரமுடன் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அது தொடர்பாக கட்டிட பொறியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என அவர் கூறினார். இதன் மூலம் பாலங்கள் இடிந்து விழுவது, கட்டிடங்கள் சேதமடைவது தவிர்க்கப்படும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர்களுக்கு மட்டுமே உள்ளது என மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று மகாராஷ்டிர மாநில சஹகார் பாரதி கூட்டுறவு அமைப்பின் ஆண்டு விழாவை தொடங்கி வைத்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய CP Radhakrishnan, பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர்களுக்கு மட்டுமே உள்ளதாக உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருப்பதாக கூறினார். மத்திய அரசுடன் மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலமே உண்மையான வளர்ச்சி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு பாஜக தயாராக உள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விழுப்புரம் வருகை தந்த அவர், மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர் எடப்பாடி பழனிசாமிதான் என்று கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.